பாகிஸ்தான் Cricket அணிக்கு மீண்டும் Babar Azam அழைக்கப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தான் அணி அண்மை காலமாக அடைந்த மோசமான தோல்விகளுக்கு பின்னர் பாகிஸ்தான் Cricket டில் ஏராளமான மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதிலே ஒரு மாற்றம் தான் பாகிஸ்தான் அணியினுடைய ஒருநாள் போட்டிகளுக்கான தலைவராக ஷஹின் ஷா அஃப்ரிடி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான அணியின் ஒரு வீரராக Babar அசாமையும் இணைத்திருக்கிறார்கள். ஆனால் தேர்வாளர்கள் மிக மட்டமான மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி விமர்சிக்கப்படுகிறது. மொஹ்சின் நக்வி P C பியினுடைய தலைவர், இவருடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற போது இதையெல்லாம் என்ன ஒரு மெரிகோ ரவுண்ட் அடிப்படையில் தலைவர்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளிலே மிக மோசமாக அடிக்கடி தலைமைத்துவங்களிலே மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டே வருகின்றன என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கதாக இருக்கிறது. வாருங்கள், இந்த காணொலியில் இந்த விடயங்கள் தொடர்பாக விரிவாக அறிந்து கொள்ளலாம். இலங்கை, ஜிம்பாப்வே மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கிடையில் வருகின்ற நவம்பர் மாதம் இடம்பெறப் போகின்ற முத்தரப்பு தொடருக்கான பாகிஸ்தானுடைய அணி விவரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் அணி இந்த தொடரில் விளையாடும் என்று சொல்லி சொன்னாலும் கூட பாகிஸ்தான் பாகிஸ்தானால் மேற்கொள்ளப்பட்டதாக தாக்குதல் என்று சொல்லி ஆப்கானிஸ்தானுடைய மூன்று வீரர்கள் மரணமானார்கள். அவர்களுடைய கழகமட்ட வீரர்கள் மரணமானதை கண்டித்து ஆப்கானிஸ்தான் தொடரிலிருந்து விலகியது. இதன் காரணத்தால் ஜிம்பாப்வே அந்த தொடருக்கான முக்கோண தொடருக்காக ஆப்கானிஸ்தானுக்கு பதிலாக இலங்கை, ஜிம்பாப்வே, பாகிஸ்தான் அணிகள் விளையாடப் போகின்ற ஒரு தொடருக்கு ஜிம்பாப்வே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஜிம்பாப்வே வந்தால் பாபர் இல்லாமல் இருப்பாரா? அப்படி சமூக வலைத்தளங்களிலே பலர் கிண்டல் அடித்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. Babar Azam டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறார் என்பது சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அணியை பார்த்துவிட்டு வரலாம். அணியிலே தலைமைத்துவ மாற்றம் நிகழும் என்று சொல்லி சொன்னார்கள். சதாப் கானை தலைவராக்க போகிறார்கள், சல்மான் அலியாகாவை நீக்கப் போகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் சல்மான் அலியாகாவிற்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்துல் சமாட், அப்ரார் அகமது, Babar Azam, ஃபாஹிம் அஷ்ரப், ஹசன் நவாஸ், முகமது நவாஸ், முகமது வாசிம் ஜூனியர், முகமது சல்மான் மிர்சா, அதே போன்று நசீம் ஷா, ஃபர்ஹான் சஹிப்சடா ஃபர்சான், ஃபர்ஹான், சாயிம் அயூப், ஷஹின் ஷா அஃப்டி, உஸ்மான் கானை மீண்டும் அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். உஸ்மான் கான் ஐக்கிய அரபு அமீரகமும் இல்லை, பாகிஸ்தானும் இல்லை என்கின்ற நிலையில் தள்ளாடி கொண்டிருந்தவர். அவருக்கு உஸ்மான் கானுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. விக்கெட் கீப்பராக உஸ்மான் தாரிக்கையும் அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் தேர்வாளர்கள் மேற்கொண்டு ஒரு மட்டமான மோசமான நடவடிக்கை என்று சொல்லி ஆரம்பத்திலேயே விமர்சித்தேன் தானே, அது என்ன என்று சொல்லி நீங்கள் கேட்பது புரிகிறது. பாகிஸ்தான் தேர்வாளர்கள் எப்படி ஃபக்கார் ஜமானை அணியிலிருந்து நீக்க முடியும்? ஃபக்கார் ஜமானை ரிசர்வ் பிளேயராக சேர்த்திருக்கிறார்கள். மிக மோசமான நடவடிக்கை. ஆசிய கிண்ணத்தில் சாயும் ஆயூப்புக்கு வாய்ப்புகளை கொடுத்து பார்த்தார்கள். அவர்கள் சொதப்ப சொதப்பு என்று சொதப்ப ஃபக்கார் ஜமானையும் ஃபர்ஹானையும் ஆரம்ப வீரர்களாக அனுப்பியதற்கு பின்னர் பாகிஸ்தான் அணியினுடைய செயற்பாடுகளில் எவ்வளவு பெரிய மாறுதல்கள் வந்தது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்தியாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியிலும் கூட பாகிஸ்தானுடைய மத்திய வரிசை சொதப்பியதால் தான் தோல்வியை தழுவியதை தவிர ஆரம்ப வீரர்கள் ஃபர்ஹானும் ஃபக்கார் சமானும் பிரமாதமாக துவக்கினார்கள். அப்படி இருக்க இந்த ஃபக்கார் சமானை நீக்கி இருக்கிறார்கள், ரிசர்வ் பிளேயராக சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் சயம் அயூப் அவரை நான் சேர்த்ததை விமர்சிக்கவில்லை. ஏனென்றால் அவர் ஒரு இளம் வீரர், அவருக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும் என்பதில் மாற்றம் இல்லை. பாகிஸ்தான் அணியினுடைய ஒருநாள் போட்டிகளுக்கான தலைவராக ஷஹின் ஷா அஃப்ரிடியை நியமித்திருந்தார்கள் என்று சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடருக்காகத்தான் இந்த அணி அறிவிக்கப்பட்டது. அப்ரார் அகமது, Babar Azam, ஃபாஹிம் அஷ்ரப், ஃபைசால் அக்பர், அதே போன்று ஃபக்கார் ஜமான் ஒரு நாள் போட்டிகளுக்கான அணியில் இருக்கிறார். ஹரிஸ் ரவுஃப் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கான அணியில் இல்லை, அவரை ரிசர்வ் பிளேயர் ஆக்கி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் போட்டிகளுக்கான அணியிலே சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஹசிபுல்லா, அதே போன்று ஹசன் நவாஸ், ஹுசைன் டலாட், முகமது நவாஸ், முகமது ரிஸ்வான் விக்கெட் கீப்பர். ஒரு நாள் போட்டிகளிலே ரிஸ்வான் விக்கெட் கீப்பராக இருக்கிறார். ஆனால் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே விக்கெட் கீப்பராக ரிஸ்வான் இல்லை. முகமது வசீம் ஜூனியர், நசீம் ஷா, சாயிம் அயூப், சல்மான் அலி ஆகா ஆகியோருடைய பேர் விவரத்தை பாகிஸ்தான் Cricket சபை அறிவித்திருக்கிறது. தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான தொடர் நிறைவுக்கு வந்தது. முதலாவது போட்டியில் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மகுடத்தை வென்றிருந்த தென்னாப்பிரிக்காவை அபாரமாக வெற்றி கொண்ட பாகிஸ்தான் இரண்டாவது போட்டியிலே தோற்று போனது எட்டு விக்கெட்டுகளால். பாகிஸ்தான் முன்னூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றது. இருநூறு இருநூற்றி இருபது ஓட்டங்களுக்கே ஏழு விக்கெட்டுகள் இழந்து தடமாறிக் கொண்டிருந்த இந்த தென்னாப்பிரிக்க அணிக்கு ஒரு கட்டத்தில் செனுரன் முத்துசாமி, ரபாடா, கேஷவ் மகாராஜ் என்று சொல்லி இறுதி மூன்று வீரர்களும் இருநூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை சேர்த்துக் கொள்ள நானூற்று நான்கு ஓட்டங்களை குவித்தார்கள். செனுரன் முத்துசாமி ஆட்டமிழக்காத எண்பத்து ஒன்பது, ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் எழுபத்து ஆறு ஓட்டங்கள். முப்பத்து எட்டு வயதிலே அறிமுகமாகி உலக சாதனை படைத்திருந்த ஆசிப் அஃப்ரிடி ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பாகிஸ்தான் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களுக்குள் ஆட்டம் இழந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் சொந்த மண்ணிலே Babar Azam ஒரு அரைச்சதம் அடித்திருந்தார், ஐம்பது ஓட்டங்கள். சல்மான் அலி அகா இருபத்தி எட்டு, கேஷவ் மகாராஜுக்கு இரண்டு விக்கெட்டுகள், ஹாமருக்கு ஆறு விக்கெட்டுகள் கிடைத்தன. தென்னாப்பிரிக்காவுக்கு வெற்றி இலக்கு எழுபத்தி மூன்று. அவர்கள் இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றார்கள். எய்டன் மார்க்ரம் நாற்பத்தி இரண்டு, ரிகல்டன் இருபத்தி ஐந்து ஓட்டங்கள், எட்டு விக்கெட்டுகளால் தென்னாப்பிரிக்கா இந்த போட்டியிலே வெற்றி பெற்றது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம் தென்னாப்பிரிக்க அணிக்கு. மிகச்சிறப்பாக பாகிஸ்தானில் இவர்கள் வென்றிருக்கிறார்கள். பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் பாகிஸ்தானிலே ஒரு டெஸ்ட் தொடரை, மன்னிக்கவும் டெஸ்ட் போட்டி ஒன்றை தென்னாப்பிரிக்கா வெற்றி கொண்டிருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கதாக இருக்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட்டிலே மெரிகோ ரவுண்ட் அடிக்கடி தலைமைத்துவ மாற்றம் மேற்கொள்ளப்படுகிறது என்றும் உங்களுக்கு சொல்லுகிறது. இவர்களை பார்த்தால் ஏன் இப்படி தலைமைத்துவ மாற்றங்களை மேற்கொள்கிறார்கள் என்பது யாருக்குமே புரியாத ஒரு புதிராகத்தான் இருக்கிறது. அப்படி அடிக்கடி பாகிஸ்தான் அணியிலே தலைமைத்துவ மாற்றங்களை இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் கவலைக்குரியது. கடந்த இரண்டு ஆண்டுகளிலே டெஸ்ட் போட்டிகள், ஒரு நாள் போட்டிகள், டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் என்று அடிக்கடி தலைமைத்துவத்தை பாகிஸ்தான் Cricket சபை மாற்றியிருக்கிறது. பாபரை நீக்கினார்கள், ரிஸ்வானை கொண்டு வந்தார்கள். டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே ஷஹின் ஷா அஃப்ரிடிக்கு தலைமைத்துவத்தை கொடுத்தார்கள். திடீரென்று அவரிடம் இருந்து சல்மான் அலியாகாவை மாற்றினார்கள். இப்போது ஷஹின் ஷா அஃப்ரிடிக்கு ஒரு நாள் தலைமைத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள். Babar அசாமிடம் இருந்து டெஸ்ட் தலைமைத்துவத்தை எடுத்து ஷான் மசூடுக்கு கொடுத்தார்கள். இப்படி பல மாற்றங்கள் அந்த பாகிஸ்தான் கிரிக்கெட்டிலே மெரிகோ ரவுண்ட் என்று வர்ணிக்கிறார்கள். அந்த மாதிரி கடந்த இரண்டு ஆண்டுகளாக தலைமைத்துவம் சீரில்லாத நிலையில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் பகிரலாம். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகிறேன்.